ஏங்க, இன்னைக்கு அம்மாவோட நினைவு நாளை கொண்டாடினது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க.
அடேங்கப்பா, அம்மாவோட நினைவு நாளையே இவ்வளவு கிராண்டா கொண்டாடுறானா? இவ அம்மா உயிரோடு இருக்கிறப்பா எப்படி கொண்டாடி இருப்பேன் அந்த பையன்.
ஏமா நீ தான் துணி கடைக்கு வேலைக்கு போறீல்ல, அதை முடிச்சுட்டு நைட் ஏதாவது பீஸ் இது கட் பண்ற வேலை செஞ்சுன்னா எக்ஸ்ட்ரா வருமானம் வருமல்ல, அதை வச்சு வட்டி கட்டலாமல்ல?
ஏப்பா, வயசு இருக்கும்போதுதான் ஓடி ஓடி வேலை செஞ்சேன். இந்த வயசுலயும் என்னால வேலை செய்ய முடியுமா? கடையில வர வருமானம் எனக்கு செலவுக்கே கரெக்டா போயிருது. இதுல இங்கப்பா நான் போய் வட்டி கட்டுறது?
வட்டி கூட சம்பாதிக்க முடியலன்னு நீ எல்லாம் எதுக்கு உசுரோடு இருக்கிற? போய் சாக வேண்டியதான் எங்காவது.
அம்மாவை இப்படி எல்லாம் பேசாதப்பா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க அப்பா உன்னை படிக்க வைக்கிறதுக்காக தானப்பா கடன் வாங்கினாரு.
எனக்காக வாங்கணும்னு சொல்லாதீங்க. என்ன நீங்க தானே பெத்தீங்க, என்னை படிக்க வைக்கிறது உங்களோட கடமை. அதுக்கு கூட சம்பாதிக்க துப்பு இல்லாம கடனை வாங்கிட்டு அந்த ஆள் போய் சேர்ந்துட்டாரு. இப்ப நீயும் என்ன நிம்மதியா இருக்கிற கூட மாட்டேங்கிறிய.
உங்க அப்பா உழைச்சு கொண்டு வர காசு சாப்பாட்டுக்கும் மத்த செலவுக்குமே கரெக்டா போயிரும். அப்புறம் எப்படிப்பா உன்னை நான் கடன் இல்லாம படிக்க வைக்கிறது? அதுக்காகத்தான் அந்த கடனை வாங்கினாரு. அதுலயும் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்துதான் இந்த வீட்டை கட்டுனாரு உங்க அப்பா.
கட்டி என்ன பிரயோசனம்? இது ஒண்ணுதான் எனக்குன்னு இருக்கு, இதையும் வித்து பண்ணி கடனை கட்டணுங்கிறே. ஐம்பது வயசு தானே ஆகுது, உனக்கு இன்னும் வயசு இருக்கு, உழைச்சி இந்த கடனை கட்டு. இந்த வீட்டையாவது எனக்குன்னு விட்டு வை.
உம் சரிப்பா. உங்க அப்பா வாங்கின கடனால இனிமே உனக்கு எந்த தலகுனிவும் வராது.
இந்த வக்கனையான பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. உன் வீட்டுக்காரர் எவ்வளவு கடன் வாங்கினாலும் ரொம்ப நாணயமானவன், கரெக்டா வட்டி கட்டிடுவா. அந்த நாணயத்துல கொஞ்சமாவது உனக்கும் உன் பையனுக்கு வேண்டாம். வயதுக்கு சோத்தட்டாலும் திங்கிறீங்க. வாங்கின கடனுக்கு வட்டியோட இருபது லட்சம் ரூபாய் ஆகி போச்சு. எப்ப கொடுக்க போறீங்க?
இப்படி அசிங்க அசிங்கமா பேசாதப்பா. அக்கம் பக்கம் இருக்கிற நாலு பேர் என்ன கேவலமா பாக்குறாங்க. எப்படியாவது உன்னோட கடனை நான் அடைச்சிடுறேன்.
இப்படி ஏதோ அஞ்சு வருஷமா சொல்லிட்டு திரியுறீங்க. ஆனா பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உனக்கு ரெண்டு மாசம் டைம் தரேன், அதுக்குள்ளே பணத்தை வட்டியும் கொடுத்துட்றேன், புரியுதா? வயதுக்கு சோத்தட்டாலும் திங்கிறீங்க. வட்டி கூட சம்பாதிக்க முடியலன்னு நீ எல்லாம் எதுக்கு உசுரோடு இருக்கிற? போய் சாக வேண்டியதான் எங்காவது.
உங்க நாணயத்தை காப்பாத்த எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலைங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
சார், அம்மா காணாம போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. இன்னும் எந்த தகவலுமே இல்லை. கொஞ்சம் சீக்கிரம் நடவடிக்கை எடுங்க சார், ப்ளீஸ் சார்.
உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்கு சார். எனது அன்பு மகனே, நீ என்னை தேடிக்கொண்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். இந்த கடிதம் உன் கையில் கிடைக்கும் போது நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். இரண்டு குடும்பங்களுக்கு எனது கண்ணையும் இதயத்தையும் விற்றுவிட்டேன். உனது முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டிவிட்டேன்.
அம்மாவை இப்படி எல்லாம் பேசாதப்பா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏங்க, அம்மா பத்தி நினைச்சிட்டீங்களா?
அம்மா பத்தி நினைக்க கூட எனக்கு தகுதி இல்லடா. நான் உங்க பையன்தான்னு சொல்ல ஒரு பர்சன்ட் கூட எனக்கு அருகதை இல்லடா. அந்த வீட்டை வித்து கடனையெல்லாம் கட்டிட்டு இருக்கிற காசுல நம்ம நிம்மதியா இருக்கல. நம்ம என்கிட்ட எவ்வளவோ போராடினாங்க. ஆனா நான் தான் அந்த வீட்டை எப்படியாவது காப்பாத்தணும்னு கடனை பத்தி எதுவும் கவலைப்படாம அந்த வீட்டை விற்கிறதுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாவையும் ரொம்ப நோகடிச்சிட்டேன். அன்னைக்கு நான் எங்க அம்மாவை பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப ஈட்டியா என் நெஞ்சில குத்திக்கிட்டு இருக்குடா. அந்த வலிக்கு மருந்தும் இல்லை, தீர்வும் இல்லை. இன்னைக்கு அந்த வீட்டுல அம்மாவை சிலைய வச்சு சாமியா கும்பிட்டுட்டு இருக்க. ஆனா அந்த வீட்டுல அம்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்? சத்தியமா இருக்க மாட்டாங்க. இறந்து போன அப்பாவோட நாணயத்தை காப்பாத்த தன்னோட உயிரையே கொடுத்தாங்க எங்க அம்மா. ஆனா நான் அம்மா உயிரோடு இருக்கும்போதே அவங்க சாகடிச்சிட்டேன். இன்னைக்கு பணம் நிறைய இருக்கு. ஆனா எவ்வளவு செலவு செஞ்சாலும் என் அம்மா வரமாட்டாங்கடா.
எனக்கு ஒரே ஒரு ஆசைடா.
என்ன மாமா?
எங்க அம்மா மாதிரி வயசானவங்க எல்லாம் எத்தனையோ பேர் ஆதரவு இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மகனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா.
சரி மாமா.
இன்னைக்கு நான் அம்மாவுக்காக எவ்வளவு செலவு செஞ்சாலும் அம்மா எப்படிடா ஏத்துக்குவாங்க? அம்மா எப்படிடா சந்தோஷப்படுவாங்க?
என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியலே.
அம்மா இருக்கும்போதே கொண்டாடி விடுங்கள். இறந்த பின் செலவு செய்வது ஊராரின் பார்வைக்கு மட்டுமே. சென்ற பின் திருந்தினாலும் திரும்பாத உறவு அம்மா.
நீ கல்லு சுமப்பது என் வயிறு கொதிக்குது. உன் முகத்தை பார்த்தா.